ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான ஒரு தகவல், தமிழ்நாடு பள்ளி கல்வி இயக்குநரின் செயல்முறைகள். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன டேட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா 24/5/2024 என்ன டேட்டில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தகவல் வந்து இன்று இல்லாமல் நேற்றைய தினம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான ஒரு தகவல், காலியிடங்களை குறித்தான தகவல். 1/1/2024 நிலவரப்படி அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் பதவி உயர்வுக்கான பட்டியல், தேர்ந்தோர் பட்டியல் தயாரிக்கும் பொருட்டு கீழ்காணும் விவரங்களை கூறப்படுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அரசு உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பொறுத்தட்டிலும் அரசாணைப்படி மாவட்ட கல்வி அலுவலரால் பதவி உயர்வு செல்ல விரும்பும் கடிதம் அளிப்பதும், அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு செல்ல விரும்பும் கடிதம் அளிப்பதும் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றிற்கு பதவி உயர்வில் செல்ல அளிக்கப்படும் விருப்பம் கடிதமே இறுதியானது. ஓகேங்களா? அதனை மீண்டும் ஒரு முறை மாற்றி அமைத்திட இயலாது. ஆகையால் மாவட்ட கல்வி அலுவலர் அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு செல்வதற்கு அளிக்கப்படும் விருப்பம் கடிதனை ஆழ்ந்து சிந்தித்து சம்பந்தப்பட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கு அளிக்க அரசு உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் அறிவுறுத்துவார். மேலும் மாவட்ட கல்வி அலுவலர் பதவி உயர்வுக்கு செல்ல விரும்பும் கடிதம் அளித்தவர்களுக்கு மாவட்ட கல்வி அலுவலராக அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பதவி உயர்வு கோரும் அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும். ஓகே, அதாவது ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் யார் யாருக்கு விருப்பம் உள்ளதோ அதை வந்து அவங்க செய்ய சொல்கிறாங்க. பிற விண்ணப்பங்கள் பரிந்துரை செய்ய வேண்டும். தவறும் பட்சத்தில் சார்ந்த அலுவலகத்தின் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இதற்காக 31ஆம் தேதி 5/2020 வரை சிறப்பு முகாம் நடத்தி அறிக்கை அளிக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறதுன்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ இது கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதுகலை பாட ஆசிரியர்கள், முதுகலை மொழி ஆசிரியர்கள், உடற்கல் இயக்குனர் நிலை, அரசு உயர்நிலைப்பள்ளி. ஓகேவா? அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டரு, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பிடிஸ் இது, அதே முதுகலை பாட சார்ந்த என்னென்ன பாடம் இருக்கோ அந்த கான ஒரு அறிவிக்கை என்ன வந்து இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. நேற்றைய தினம் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த ஸ்டேஜுக்கு வந்து அவங்க போகணும் அப்படின்ற விருப்பம் உள்ள இருக்கிறவங்க கண்டிப்பாக அதுக்கான விருப்ப மனுவை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எந்த இது மாற்றத்தக்க இயலாது அப்படின்ற ஒரு தகவலையுமே கொடுத்துருக்காங்க. இது கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேல்நிலைப்பள்ளி ஆசிரியருக்கான ஒரு தகவல், அதாவது முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான தகவல். ஸோ இப்போ இதுலேருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 போஸ்டிங் பக்கம் வந்து வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நம்ம டிஆர்பி ஆனுவல் பிளானில் ஒரு 200 போஸ்டிங் நம்ம கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ டோட்டலாக எவ்வளோ போஸ்டிங் வரும் அப்படின்னா ஒரு 2500 போஸ்டிங் கிட்ட வரும். 2200 போஸ்டிங் வந்து ஷுவராக நம்மளுக்கு இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து இந்த ஒரு வேக்கன்சி காலியிடங்கள் எண்ணிக்கை வரப்போகுது அப்படின்ற ஒரு தகவலை கொடுக்கணும் அப்படின்றத மீட் பண்ணி நன்றி, வணக்கம். Thanks for watching.